வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டம் நெல்லியாளம் நகராட்சியின் தலைவராக திமுக மகளிர் அணியை சேர்ந்த திருமதி சிவகாமி என்பவர் நகராட்சியில் தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார். இவர் பழங்குடி இன மக்கள் சார்ந்து இருப்பதால் நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குனர் திரு ராசாராம் என்பவர் அதிமுக ஒரு நிர்வாகியின் பேச்சை கேட்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்திற்கு விதிகளுக்கு எதிராக நகர மன்ற தலைவரை பதவி நீக்கம் செய்ய முயற்சி செய்து வருகிறார். மேலும் நகர மன்ற தலைவர் அறைக்கு எதிர்ப்புறம் இருந்த கேமராவை மற்றும் உட்காரும் சேரையும் அப்புறப்படுத்தி விட்டார். மேலும் நகர மன்ற தலைவர் அலுவலகத்திற்கு வரும் போது செருப்பு போட கூடாது என்று மண்டல இயக்குனர் மிரட்டி வருகிறார். இந்த பழங்குடி இன மக்கள் ஏற்படும் துன்ப நிலைக்கு தொடர்ந்து ஏற்பட்டு வருவதால் மனிதர் உரிமைகள் மீறல் நடந்து வருவதால் இதை எதிர்த்து இந்த உண்ணாவிர போராட்டம் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் அறிவித்து இருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.